ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததும் உங்கள் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களா? அப்போ உடனே இதை வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளி கிளிக் பண்ணிக்கோங்க. மெஷரிங் கப்பில் 1 கப் இட்லி அரிசி நான் எடுத்திருக்கேன். இட்லி அரிசி இல்லாதவங்க ரேஷன் புழுங்கல் அரிசி கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே கப்பில் 1/4 கப் கடலை பருப்பு எடுத்து ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் ஊற வச்சுருக்கேன். கடலை பருப்பை இந்த மாதிரி தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். அரிசியை மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதே கப்பில் 1 கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். இது கரெக்டான மெஷர்மெண்ட். கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும்னா 1.5 கப் வெல்லம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரையணும். கரைஞ்சோன்னே வெல்லத்தில் தூசி இருக்கும், அதனால அதை வடிகட்டி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச மாவை ஒரு கடாயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா கட்டிகள் பற்றும், அதனால நல்லா வந்து கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கும் போது இந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி கட்டியாக ஆரம்பிக்கும். நல்லா மாவு வந்து வேகணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ கடலை பருப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வடிகட்டி வச்ச வெல்லத்தை இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். வெல்லம் வந்து இந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகி வேகணும். அந்த அளவு நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ 90% ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வெந்து நமக்கு சுவையான vennaiputtu ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு பாத்திரத்துலையும் ஒரு சிலிக்கான் மூட்லையும் நெய் தடவி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இது கூட தேங்காய் துருவல் கூட 1 கப் சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நம்ம அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா இது செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து குழந்தைகளும் பெரியவர்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு முறை செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஈஸியான ரெசிபி வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. சுவைக்கலாம் வாங்க.